வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தவெகவின் கூட்டணி கட்சிகள் பட்டியல் விஜய் வெளியீடு திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கூட இருக்க பெல் ஐக்கனும் ஆளில் கொடுத்து வைங்க மக்களே. அப்போ தான் நம்ம போடுற அரசியல் சார்ந்த காணொலிகளாம் நீங்கள் தினசரி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் என்ற ஒரு கட்சி தமிழகத்தில் புதியதாக துவங்கியிருந்தாலும் கூட அதற்கான ஆதரவும் வரவேற்பும் அதிகரித்து கொண்டிருக்கிறது என்றே சொல்லலாம். அப்படி இருக்கையில் பெருமிதத்தில் அந்த கட்சியை வழிநடத்தவும் சிறப்பாக செயல்படவும் தமிழக கட்சிகள் முனைப்புடன் அந்த கட்சியுடன் கூட்டணி சேரவும் தீவிரமாக இருக்கிறது. அப்படி இருக்கையில் கட்சியுடன் சேர எந்த கட்சி மிகவும் ஆர்வம் காட்டி வருகிறது? ஏனென்றால் தமிழக அரசியலில் 2026 தேர்தல் களம் மிக தீவிரமாகவும் அனல் பறக்கவும் ஆரம்பித்திருக்கிறது. இப்படி இருக்கையில் பெருமிதத்தில் தம்முடைய கட்சியை எப்படி பலப்படுத்தும் முயற்சியிலும் தீவிரமாகவும் களப்பணியாற்றும் முயற்சியிலும் இறங்கி கொண்டிருக்கிறது. மேலும் தற்பொழுது விஜய் கட்சியுடன் கூட்டணி வைக்க மிகவும் ஆர்வமாகவும் அழைப்புதலையும் தொடர்ந்து கொடுத்து வரக்கூடிய கட்சிகள் அதிமுக கூட்டணி மற்றும் பாமக, தேமுதிக மற்றும் இதனைத் தொடர்ந்து பெருமிதத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் பார்த்திங்கன்னா காங்கிரஸ் என்ற பல கட்சிகளும் பார்த்திங்கன்னா விஜய்க்கான அந்த தொடர் அழைப்புகளையும் கொடுத்து வருகிறது. ஒரு சில சிறிய சிறிய இயக்கங்களும் தமிழக வெற்றி கழகத்துடன் பார்த்திங்கன்னா கூட்டணி வைக்க முயல்கிறது. இதனைத்தான் தற்பொழுது சமீபத்தில் இணைந்த செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இன்னும் பல கட்சிகள் தவெகவில் இணையும், குறிப்பாக அமமுக போன்ற கட்சிகளும் பார்த்திங்கன்னா தவெகவுடன் இணைய ஆர்வம் காட்டி வருகிறது அப்படின்றதையும் ஓபிஎஸ் போன்ற புள்ளிகளும் பார்த்திங்கன்னா தவெகவில் கூட்டணி வைக்க முயல்கிறார்கள். பாஜகவும் அதே தான் எண்ணமாக கருதி விஜய்க்கான நெருக்கடிகளை தொடர்ந்து கொடுத்து வருகிறது அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. இப்படி இருக்கையில் பெரும் விதத்தில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது அப்படின்றதும் ஒரு பக்கம் அரசியல் களத்தில் உற்று நோக்கப்படுகிறது. ஏனென்றால் தற்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் களமானது தமிழக மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக தேர்தல் இந்த சட்டமன்ற தேர்தல் 2026இல் இருக்கிறது. இப்படி இருக்கையில் தற்பொழுது அரசியல் களத்தில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் மிக முக்கியமான கூட்டணி முடிவுகளாக இருக்குமா? அந்த கூட்டணி முடிவுகளை சார்ந்த தேர்தல் முடிவுகள் அமையுமா, இல்லை சாதகமாக அமையுமா, இல்லை பாதகமாக அமையுமா அப்படின்ற நிறைய விதமான குழப்பங்களும் சிக்கல்களும் அரசியல் களத்தில் நீடிக்கிறது. இப்படி இருக்கையில் விஜய் ஒரு பட்டியலை பார்த்திங்கன்னா ஆலோசனையின் மூலமாக எடுத்து வருகிறாராம். தம்முடன் கூட்டணி வச்சுக்கக்கூடிய கட்சிகள் இந்த கட்சிகள் தான் இருக்கும் அப்படின்றதையும் பார்த்திங்கன்னா தம்முடைய ஆதரவாளர்களுடன் ஆலோசனை செய்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள.